ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madanrsm பேசுறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் இப்போ எங்க வந்திருக்கிறேன்னா நைனாமலை வரதராஜ பெருமாள் மலைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த நைனாமலை வரதராஜ வரதராஜ பெருமாள் வந்து தமிழ்நாட்டிலேயே நல்ல ஃபேமஸான மலை. இது எப்பயுமே புரட்டாசி மாதம் மட்டும் இல்லைங்க, எல்லா நாளும் விசேஷ நாள் தான். ஆனால் இந்த புரட்டாசி மாதம் வந்து பயங்கர கூட்டமா இருக்கும். முதல் சனிக்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை, மூணாவது சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமை, நாலு சனிக்கிழமையும் பயங்கர ஃபேமஸா இருக்கும். இப்போ இது வந்து இரண்டாவது சனிக்கிழமை தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இரண்டாவது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டங்கள் நிறைய இருக்குது. உள்ள மலைக்கு மேலே ஏறுறதே மக்கள் நிறைய பெரிய நிறைய பேர் பயங்கரமா போறாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் கடல் போல வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. நாங்க இது வரைக்கும் பாதி தூரம் போனோம், பாதி தூரம் போயிட்டு திரும்பி வந்துட்டோம். அவ்வளவு கூட்டமா இருக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூவாகவும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க வீடியோ.
மக்கள் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் போல் வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து கூட்டங்கள் எவ்வளோ வந்திருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கிறேன். நீங்களும் பாருங்கள். கொங்கு நாட்டில் உள்ள வைணவ தலங்களில் புகழ்பெற்றது இந்த நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயிலுங்க. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பகுதியில் இது நைனாமலை அப்படிங்கிற ஊரில் இந்த நைனாமலை இருக்குது. இது உலக புகழ்பெற்றது இந்த நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயில். இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இது இதனுடைய உள்ள இருக்கிற சாமியினுடைய மூலவர் பார்த்தீங்கன்னா பெருமாள். இது வந்து கட்டிடக்கலை அமைப்பு வடிவமைப்பு கேட்டிங்கன்னா திராவிட கட்டடக்கலை அமைப்பு. நாமக்கல் மாவட்டத்தில் பெரும்பாலான மக்கள் வந்து தெலுங்கு மொழி பேசுவார் பேசுகிறவங்க இருக்கிறதுனால அவங்க வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அதுலேயும் அது நாயக்கர் ச சமூகத்தை சேர்ந்தவங்க பணிகள் நிறைய பேர் இருந்ததுனால இருந்ததுனாலும் நைனா என்றால் தந்தை என்று தெலுங்கில் பொருள் சொல்வார்கள். கடவுளை தந்தை என்றும் கூறுவது வழக்கம் இருப்பதால் இம்மலையை நைனாமலை என்று அழைக்கிறார்கள். சிவத்தலங்களைப் போல தொன்மை வாய்ந்த இம்மலையின் ரிஷிகள் தவமிருந்து வரதராஜ பெருமாளை தரிசித்து வந்ததாகவும், கண்மையின் மகரிஷி என்பவர் பெருமாளுக்கு கைங்காரியங்கள் செய்து வந்ததாலும் மலை மீதே சமாதியானதால் இம்மலைக்கு நைனாமலை அப்படின்னு சொல்கிறாங்க, பேர் வந்ததாக சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இம்மலை பா பார்த்தாவே கொஞ்சம் சாய்வாக இருக்கும். இம்மலையினுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்ரு. ஆனால் மிகவும் செங்குத்தான குறைந்த அகலம் கொண்ட மூணாயிரத்தி எழுநூறு படிகள் இதில் இருக்குது. இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா உச்சி முழுக்க மலையினுடைய முகட்டில் உச்சி முழுவதும் உள்ளடக்கிய கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. இது நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பகுதியான ராஜங்கம்பலத்து நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்த ராமச்சந்திர நாயக்கரால் இது வந்து கட்டியிருக்கிறாங்க. இதுதான் மலையினுடைய அடிவாரம். நீங்கள் வந்து மலையினுடைய அடிவாரம் என்ட்ரன்ஸ் போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் தரிசித்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படி ஏறிக்கலாம். இதில் வந்து நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா டோக்கன், இருபத்தஞ்சி ரூபா டோக்கன், பொது தரிசனம் அப்படின்னு மூணு வழி இருந்தது. அப்புறம் நாங்கள் வந்து அஞ்சு ரூபா டோக்கனில் போனோம். கூட்டம் அதிகம், உடனே பார்த்துட்டோம் சாமியை. உள்ளே வந்து கருவறையில் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஆஞ்சநேயரை. இருந்தாலும் இது வந்து நான் கூகுளில் எடுத்த ஃபோட்டோ தான். சாமி இது இப்படி தான் இருக்கும். இதை பார்த்துட்டு அப்படியே படி ஏறினீங்கன்னா நீங்கள் மலைக்கு போயிடலாம். இந்த படியில் வந்து இப்படியே நடந்து போனீங்கன்னா நீங்கள் வந்து மலைக்கு போயிடலாம். இதுதான் அந்த படி. ஆனால் என்ன, நீங்கள் வந்து படியில் மலை ஏறும்போது படியில் பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து போங்க. ஏன்னா படிகள் வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது. மற்ற மலையை காட்டிலும் இங்கே வந்து படிகள்லாம் சின்னதாக தான் இருக்கும். நாங்கள் வந்து பார்க்கும்போது இந்த கோயிலில் நிறையா பேர் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் படியினுடைய என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து சின்ன சின்ன சிலைகள் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது என்ன ஏதுன்னு கேட்டால் அதுக்கு சொன்னாங்க அவங்க, எங்களுக்கு குலதெய்வம் இது, அதனால் மாதத்தில் புரட்டாசி மாதம் இந்த சனிக்கிழமை வர சனி இந்த சனிக்கிழமையில நாங்கள் வந்து சாமி கும்பிடுன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் நீங்களும் விருப்பப்பட்டால் கூட நீங்கள் இந்த பேர் இங்கே ஐயர்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அது அஞ்சு தேங்காய் பழமெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இங்கே தான் உடைப்பாங்க. மலைக்கு மேலேயும் உடைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து மலை ஏறாதவங்க இங்கே உடைச்சி தரிசனம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்ம மலையில் தான் உடைக்கலாம், மலையிலையும் வாங்கிக்குவாங்க. இங்கே படிகள்லாம் இப்படி தான் இருக்கும். பார்த்து தான் நம்ம ஏறணும். பயணம் செய்வது வந்து கண்டிப்பாக கவனமாக செய்யணும். ஆமாம், மலையின் உச்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கும். மலையினுடைய மூலவர் வந்து கோயில் இதுதான் பெருமாள். மலையினுடைய மூலவர் சாமி அப்படி தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் மலையிலிருந்து நாங்கள் இறங்கிட்டோம். இறங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மலையை சுற்றி வாங்க. படிக்கையில் வந்து மலையிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஒரு ஐயனார் சாமி கோயில் இருக்கும்.
இந்த மலையிலேருந்து இறங்கி வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஐயனார் சாமி கோயில் இருக்குது. அது கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. நல்லா சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறாங்க. கேட்டு கேட்ட வரங்கள் கிடைக்கும் எல்லாமே சொல்கிறாங்க. நாங்களும் வந்து இந்த சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்தோம். நீங்களும் பாருங்கள். சாமி கும்பிட்டு வெளியே வந்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. ஒன்று ரெண்டு கடைகள்லாம் இல்லை, ஆயிரக்கணக்கான கடைகள் நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு வேணுங்கிற கடைகள் வேணுங்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இங்கே விளையக்கூடிய உங்களுக்கு வந்து ஆரஞ்சு பழமாகட்டும், திராட்சை ஆகட்டும், இந்த பகுதியில் விளையக்கூடிய பொருட்கள் பழங்கள் எல்லாமே இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து குறைவான விலையில தான் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கிங்க. கடைகளையும் பாருங்கள், நிறைய கடைகள் இருக்குது. இது கண்டிப்பாக வந்து புரட்டாசி மாதம் நாலு சனிக்கிழமையும் உங்களுக்கு வந்து சிறந்த வழிபாடுன்னு மட்டும் இல்லாமல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஃபேமிலியோட கண்டிப்பாக போங்க, சூப்பராக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு வந்து மலை மேலே பார்த்தீங்கன்னா நான் திருத்தலம் நான்கு யுகமாக கொண்டு இந்திர இந்திரஜாலம், பத்மஜ பத்மஜாலம், யாதவஜாலம், நைனா ஜாலம் ஆகிய பெயருடன் இம்மலை திகழ்கின்றது. இம்மலை மீது நூற்றி எட்டு திருத்தங்கள் தீர்த்தங்கள் இருந்தன. இவற்றில் காலப்போக்கில் பாரம்பரிய மறைந்த தற்போது கடும் பஞ்சத்தினாலும் கடும் பஞ்சத்திலும் என்றென்றும் வற்றாத தீர்த்தங்கள் மூன்று மட்டுமே மலையில இருக்குது. வரதராஜ பெருமாள் குவா குலாவல்லியுடன் காட்சியளிக்கிறார். மேலே மலையில போய் பார்த்தீங்கன்னா தெரியும். மலை மீது மகா மண்டபத்தில் ராமர், சீதை, லட்சுமணன், வெண்ணெய் தாள் கிருஷ்ணன், நரசிம்மர், வீராஞ்சநேயர், மன்மதன், ரதி, ஐயப்பன் தசாவதார சிலைகளும் இருக்குது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னே இது வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து ஆனி முதல் தேதி முப்பதாம் தேதி வரை சூரிய உதயத்தின் போது சூரிய ஒளி சாமி மீது விழுவது பயங்கரமான விசேஷமாக இருக்கும்.
இந்த திருவிழா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் நடைபெறும் சிறப்பு பூஜை கொங்கு நாட்டில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் மக்கள் எல்லாமே வந்து கலந்துக்குவாங்க. நீங்கள் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் நாமக்கல் பைபாஸ் வழியாக வந்தீங்கன்னா புதன் சந்தையிலிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் சேந்தமங்கலம், சேந்தமங்கலத்திலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலும் இது இருக்குது. நாமக்கல்லிருந்து வந்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
மலையினுடைய வெளியில் ரோட்டில் நிறைய கடைகள் போட்டிருக்கிறாங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, அது மட்டும் இல்லாமல் நிறைய உங்களுக்கு வந்து பொரி, தீனி, தின்பண்டங்கள் கடையெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு சீப்பாக தான் இருக்குது. அதையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லேருந்து எல்லாமே இந்த கடையில் வச்சுருந்தாங்க. அப்படி வச்சுருந்த கடையில் ஒருத்தர் கடை தான் நாங்கள் கேட்டோம், விலை கேட்டோம். அவர் ரொம்ப சீப்பாக தான் சொன்னார். அதை நீங்களே பாருங்களேன்.
பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம், பிஸ்கெட் எடுத்துக்கலாம், கடலப்பொரி எடுத்துக்கலாம். நைனாமலைக்கு வந்தால் விலை சகாயமாக உங்களுக்கு பிடிச்ச ச இது பொருள் கட்டாயமாக வாங்கிக்கலாங்க. எல்லாம் சுகாதாரமாகவும் இருக்கும், நல்ல முறையாகவும் இருக்கும். எல்லாம் இருபது ரூபா தான். எது வேணால் உங்களுக்கு பிடிச்ச பொருள் வாங்கிக்கலாம். நைனாமலையில் இருக்குது. உள்ளே வந்து மொதல் கடை எங்களுக்கு தாங்க. உள்ளே வந்து என்னை பார்த்துக்கோங்க.
எத்தனை நாள் இருக்குங்க?
என்னங்க, நான் வந்து வெளி இல்லை, இன்னும் ரெண்டு வாரம் இருக்குதுங்க.
எத்தனை நாள் இருக்குன்னா? இல்ல இல்ல இந்த கடை எத்தனை நாள் இன்னும் இருக்கும்? ரெண்டு வாரம் இருக்கு.
இன்னும் இன்னும் ரெண்டு வாரம் இருக்குதுங்க.
நைனாமலை வந்தா முதல் கடை உங்களுக்கு தான்.
ஆமாம், இன்னும் ரெண்டு வாரம் கடை இருக்குது. வந்து நீங்கள் தேவையானது வந்து வாங்கிக்கலாங்க.
ஓகே ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஆ ஆ.
ஓகே இப்போ இந்த வரத நைனாமலை வரதராஜ பெருமாள் பத்தி கோயிலை பத்தி உங்களுக்கு ஒரு சில வீடியோலாம் காட்டியிருக்கிறேன். இதுல வந்து என்னன்னா, இங்க இருக்கிற ஆஞ்சநேயர் சாமி கருவறை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால கருவறை நாங்க காட்டல. இப்போ இங்க வரக்கூடிய மக்கள் எவ்வளவு கூட்டம் என்ன அப்படின்னு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூவா நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இது வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.